வேல்பர்கள் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே காவேரி நீற்றின் உபரி நீரை அந்தியூர் பவானி தொகுதியின் ஒரு பகுதி மக்களுக்கு விவசாய சுவருக்கு நீர் கிடைக்கவில்லை இரண்டு நாட்களுக்கு முன்பாக தங்களை சந்தித்து அந்த விவசாய மக்களின் சார்பாக தங்கள் இடத்தில் கடிதம் கொடுத்திருக்கிறேன் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தையும் நேற்று தினம் அளித்திருக்கிறேன் அதனால் நீரூற்று முயற்சியின் மூலமாக அந்தியூர் பவானி தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கு கிடைக்காத நீரை இந்த திட்டத்தின் கீழ் கொண்டு வந்து அந்த மக்கள் விவசாயம் செய்வதற்கு வாய்ப்பை உருவாக்கி தருவீர்களா அதற்கான திட்ட தயாரிப்பு பணிகளை அரசு செய்ய முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன் அந்தியூர் பவானி காவேரி கூட்டுக் குடிநீர் அந்தியூர் பவானி தொகுதி குறைகளை கேட்பதற்கு அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அருண்மொழி தேவன் அருண்மொழி சார் இல்ல தயவு செய்து உட்காருங்க உட்காருங்க என்ன அர்த்தம்னா நீங்க ஒரு மனு எழுதி கொடுத்து நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கேன்னு சொன்னீங்க அது பரிசீலனை செய்து செய்து தருவேன் அர்த்தம் பொருளாதார நன்றி அவை முன்னவர் உரிமையோட அவை முன்னவர் உங்களுக்கு நல்ல பதில் நல்ல இருக்காங்க நல்லது நடக்கும் அருள்மணி தேவன் அனுமதி இல்ல உட்காருங்க விநாயகன் இருநூத்தி எண்பத்தி நாலு மாண்மக உறுப்பினர் திரு பூண்டி கே கலைவாணன் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் உட்காருங்க அதுக்கு பதில் சொல்லியாச்சு தம்பி விடுங்க இல்ல நீங்க தான் மோசமானது நீங்க பேசுறது எதுவும் அவை குறிப்பில யாராவது மாண்புமிகு அமைச்சர் பயில் சொல்லுங்க தமிழ் வளர்ச்சித்துறை நீங்க சீரோ அவர்ல சீரோ அவர்ல இந்த பிரச்சனை இப்படி எல்லாம் பேசக்கூடாது இல்ல அவங்க சொன்னால எந்த தவறும் இல்ல உங்க கேள்வியிலயும் தவறு இல்ல உட்காருங்க மாண்புமிகு அமைச்சர் பயில் சொல்லுங்க மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்ல பதில் கலை பண்பாட்டுத்துறையின் கீழ் சென்னை மதுரை கோவை மற்றும் திருவையார் ஆகிய நான்கு தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரில் உறுப்பினர் நீங்க தேவையில்லாத பிரச்சனை பண்ணா நான் முதல்லே சொன்ன அந்த இல்ல மூத்த அமைச்சர் இல்ல கேளுங்க உட்காருங்க சொல்றேன் இல்ல உட்காருங்க சொல்றேன் நானே மூத்த அமைச்சர் உங்க கேள்விக்கெல்லாம் பதில் இருக்காது அதனால முடியாதுன்னு நீங்க நன்றி சொல்றேன் நீ சொன்னால அனுமதிச்சேன் அவ்வளவுதான் அதனால நான் எனக்கு யாருக்கு அதிகமா கேள்வி கொடுக்கணும் எனக்கு தெரியும் தயவு செய்து இதை இதோட விடுங்க மண்முக அமைச்சர் பதிவு சொல்லுங்க